ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ நீங்கள் Edappadi யா Edappadi யான்னு. ஸோ நான் Edappadi தான். அதை பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணதுக்கு வந்து ப்ரோ முன்னாள் முதலமைச்சர் கே பழனிசாமி அவர்கள் வந்து வீட்டை வந்து நீங்கள் வந்து வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுதான் நான் அங்கே வந்திருக்கிறேன். ஸோ நான் வந்து எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டன்டடன் தெரியுங்களா, காவேரி ஆறுங்க. ஸோ இதுதான் காவேரி ஆற்றுக்கு பக்கத்தில் தான் வந்து நான் இங்கே இருக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிலுவம்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் வரும். ஸோ நான் இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கலாம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே ஆற்றங்கரைக்கு வந்துருக்கிறேன். அப்படியே பேக் கேமராவில் வந்து இந்த ஆற்றெல்லாம் அப்படியே காட்டுற பாருங்க, செம்மையாக இருக்குங்க, வேற லெவல் இருக்கும். ஆனால் தண்ணி தாங்க கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆங்கிள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, தெரியுங்களா? வேற லெவல் இருக்கு பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் சூளை மாதிரி இருக்காங்க, தெரியுங்களா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிருக்கிறாங்க 4-5 பேர். ஓகே, சரி வாங்க நம்ம அப்படியே அவர் வீட்டை போய் பார்க்கலாம். ஸோ அவர் வீடு பார்த்தீங்கன்னா அந்த தோப்பு ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே ஸ்லோவாக போய்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து கேமரா வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு வண்டி ஒரு கையில் பிடிச்சி ஓடிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசையேன்னு அப்படியே செம்மையாக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் தான். ஆனால் சம்மர் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளைமேட்டு செம்மையாக வேறு லெவல் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் குறுக்கால வருது. ஐயோ ஐயோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தான். அவங்க சிஎம் சார் இருக்கிற இடத்துல தான், முன்னாள் முதலமைச்சர் இருக்கிற நம்ம கே பழனிசாமி அவர்களும் சார் அவர்களோட ஏரியா தான். ஸோ அங்கே இருக்குது பார்த்தீங்களா போர்டு. ஸோ அப்படியே அவரை நிறுத்தி காட்டுற பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த தென்னை மரத்தோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீடு இருக்குது. ஸோ நம்ம அப்படியே இங்கேருந்து இந்த டர்னிங் கொஞ்சம் தூரம் போனோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டோட என்ட்ரன்ஸ் வரும். ஸோ அப்படியே நம்ம போகலாம் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வழியாக வரலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெடுங்குளம் காட்டூர் வழியாக ஒன்று வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Koneripatti, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தம்பாக்கவுன்னூர் வழியாக வந்து சொல்லி 3 வழியாக வரலாம். ஸோ அந்த 3 ரோடு ஜங்ஷன் வர இடத்துல தான் அவரோட வீடு வந்து என்ட்ரன்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெடுங்குளம் காட்டூர் வழியாக வந்தால் அவரோட வீடு வந்து எப்படி இருக்குது, அந்த பாதை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரி வாங்க அப்படியே நம்ம போகலாம்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இது இன்னொரு வழி. இது பார்த்தீங்கன்னா தம்பா கவுண்டர்லேருந்து வர வழிங்க. ஸோ இது வழியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் வந்து போர்டு வச்சுக்கிறாங்க செலுவம்பாளையம்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஒரு கோயில் இருக்குது, அப்படியே காமிக்கிற மாதிரி இருங்க.